Tamil, Hindi, Telugu, Malayalam, Kannada இப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லயுமே பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்படின்றது மிகவும் பிரபலமான ஒரு நிகழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம ஒரு பெரிய பிரபலமா ஆகிரலாம் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக போட்டி போட்டுக்கிட்டு பலருமே வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி ஒரு கனவோட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட ஒருத்தர் தான் நடிகர் விஜய் வர்மா. அவர் சமீபத்துல கொடுத்த ஒரு பேட்டியில பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போனாலாம் பெரிய ஆளாலாம் ஆக முடியாது அப்படின்னு வெளிப்படையாவே பேசியிருக்காரு. சமீபத்துல முடிவடைந்த பிக் பாஸ் எட்டு சீசன்ல நடிகர் விஜய் சேதுபதி வந்து தொகுத்து வழங்கினாரு. இதுல பலருமே போட்டியாளர்களா கலந்துக்கிட்டாங்க. கடைசியா பிக் பாஸ் எயிட் சீசனுடைய வெற்றியாளரா ஆனது முத்துக்குமரன். ரெண்டாவது இடத்தை சௌந்தர்யாவும் மூணாவது இடத்தை ராயனும் பெற்றிருந்தாங்க. இதுல பலருடைய மனம் கவர்ந்து சிறப்பா விளையாடி இருந்த ஜாக்லின் வந்து டைட்டில பெறறதுக்காக போட்டிக்காக வச்சு கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த சமயத்துல அவரு பணப்பெட்டி எடுக்கிற டாஸ்க்ல தாமதமா வந்ததால பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. பிக் பாஸ் சீசன் செவன்ல போட்டியாளரா கலந்துகிட்ட விஜய் வர்மா யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி அளிச்சிருந்தாரு. அந்த பேட்டியில பேசியிருந்த அவரு, சினிமா தான் என்னோட வாழ்க்கை அப்படின்ற ஒரு முடிவோட தான் இந்த ஃபீல்டுக்கே நான் வந்திருக்கேன். இன்னும் முப்பது வருஷம் ஆனா கூட நான் சினிமாவில தான் இருப்பேனே தவிர வேற எதுக்கும் நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு இது மட்டும் தான் தெரியும். எப்படியாவது எதையாவது செஞ்சிடணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இது வேலைக்காகாது. இத்தனை வருஷம் வீணா போச்சே அப்படின்லாம் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்க மாட்டேன். சினிமாவில என்னோட பயணம் வந்து பொறுமையா தான் நகர்ந்துட்டு இருக்கு. என்னடா ஜெயிக்கவே முடியல அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா என்னோட கெரியரே கண்டிப்பா வீணா போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டா மட்டுமே பட வாய்ப்புகள்லாம் தேடி வந்துடாது. இப்போ நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டேன், நான் ஹீரோ ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா நீங்க யாரு அப்படின்றது இந்த ஊருக்கே தெரியும், அவ்வளவுதான். இது ஒரு ரியாலிட்டி ஷோ, அதுக்கு மேல எதுவும் கிடையாது. அப்படியே நீங்க ஹீரோ ஆனாலுமே கூட ஒரு படம் வரைக்கும் நடிப்பீங்க. அந்த ஒரு படத்திலயுமே நீங்க சிக்ஸர் அடிக்கணும். அப்படி நீங்க அந்த படத்துல சிக்ஸர் அடிக்கல அப்படின்னா அப்படியே உங்களை முடிச்சு விட்டுருவாங்க. அதோட அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. அது மூலியமா நீங்க பலருக்கும் உங்களோட அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து பேசியிருந்த விஜய் வர்மா வந்து ஒரு பெரிய படத்துல கமிட் ஆகி இருக்கிறதாகவும் இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து ஏப்ரல் மாதத்தோட கடைசியில தொடங்க இருக்கிறதாகவும் இது பத்தின அப்டேட் வந்து விரைவிலே வெளியாகும். அது மட்டும் இல்லாம அவர் ரெண்டு கதைகள் வந்து கையில வச்சிருக்கிறதாகவும் இயக்குறதுலையும் தனக்கு ஈடுபாடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.